இந்த வேலை கட்டு எங்க கொண்டு வந்து ஏத்தி வச்சுக்கிறான்னு பாருங்க ஆளை.
என்ன என்ன செய்து கொண்டிருக்க?
எங்க வேலைன்னு சொல்லி போட்டு எங்க கொண்டு வந்து ஏத்தி வச்சுக்கிறாரு?
வேலை நான் கொண்டு கொண்டு வந்து நான் கொண்டு போயிட்டேன்.
வேலை வேலைன்னு சொல்லி போட்டு கடைசியில வந்து பேச்சு துணைக்கு பக்கத்துல இருக்க விட்டாடு அடிப்பா பழக்குது. பார்த்தா ஏதோ ட்ரக்கில போற மாதிரி தெரியல, ஏதோ 4 மாடி கட்டடத்துக்கு மேல இருத்தி போட்டு ஓடுற மாதிரி கிடக்கு. ரக்கண்டா ஆடாம போகாது போல.
ரக்கு நீங்க நிக்கிற மாதிரி ஆடத்தான்
ஆடு போய்
டெய்லர் கொடுக்கிற அப்புறம் ஓகே இருக்கும்.
டெய்லர்
அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கிற ரக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ்? ரக்கில் வந்து இருந்தாலும் என்ன ஃபீல் பண்றேன்?
ட்ரக்ல இருந்து வந்தது என்னமா இருக்குண்டா இப்ப என்ன சொல்ற, ஒரு கட்டிடத்துக்கு மேல கீழே சில்ல பூட்டி போட்டு ஓடுற மாதிரி கிடக்குது. இப்ப வீட்டுக்கு மேல சில்ல போட்டு போட்டு வீட்டுக்கு மேல் மாடியில இருந்து ஓடினா அப்படி இருக்கும். அப்படித்தான் கிடக்கு.
மேல் மாடியில இருந்து ஓட போறீங்க.
அப்படித்தான் கிடக்கு.
என்னண்டா இப்ப என்னதுக்காக வண்டி வர இங்க கூட்டி கொண்டு வந்தா இப்ப நாங்க என்ன செய்யறோம்ன்றத காட்ட வேணும். இப்ப வீட்டுல நீங்க தாய் லைக் அம்மா அப்பா பிள்ளைகளுக்கு நீங்க என்ன செய்யணும்னா நீங்க முதல்ல என்ன செய்யறீங்கன்றத பிள்ளைகளுக்கு காட்டுறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப தம்பியா இருந்தாலும் சரி தெரியாதானே வெளிநாட்டுல நாங்க எப்படி வேலையிறோம், சும்மா வாயால சொல்லி கேட்டிருக்கிற மொழிய அந்த இடத்துல என்ன பண்றோம்ன்றது விளங்காது. இப்ப அப்படி விளங்கி கொண்டு அவன் கொஞ்சம் ஓ இப்படி கஷ்டமா தான் பேஸ் பண்ண வேணும் அந்த ஒரு மைண்ட் ஒன்று அவைக்கு இருக்கும். அப்ப அவைக்கு அந்த வேலையின் அனுபவங்கள் அதில் நீங்க ஷேர் பண்ணீங்க, அவங்களோட லைஃப்ல அது ஒரு பாடமா எடுத்து அவங்க கொஞ்சம் லைக் லைஃப்ல இன்னும் நல்லா வேற பார்ப்பாங்க. அதுக்காக வேண்டி நீங்க என்ன வேலை செய்யறீங்கன்றதை கட்டாயம் வீட்டுல அப்பா அம்மா நீங்கள் பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்துங்க. என்னென்னு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி இவ்வளவு காசை உங்களை நீங்க உழைச்சு அவையில பாக்கணும். நீங்க காசை கொண்டே கொடுத்து புள்ள சந்தோஷமா இருக்குன்னு மட்டும் திங்க் பண்ணிப்படாதுங்க. காசு கொடுத்து புள்ள சந்தோஷமா இருக்கிறது உண்மையிலேயே ஒரு கூடாத ஒரு விஷயம் உண்டு. ஒரு ஃபியூச்சர்ல ஒரு வயசு வர விட்டு அவங்களுக்கு அது ஒரு பயங்கர டேஞ்சரா கொண்டே சேர்க்கும் அவங்களோட வாழ்க்கை முறையை. அதனாலதான் நான் இந்த விஷயத்தை உங்களை சொல்றேன். இதற்கும் அதையே நான் இப்ப கூடியதுனால ரக்கில் நாங்கள் எப்படி ஒர்க் பண்றோம்ன்ற அனுபவத்தை காட்டுவோம் மட்டும். அதை விட நார்மலா நான் மார்னிங் 1 மணி 2 மணிக்கு ஒழிக்கிட்டு வாரது. ரெண்டே பார்த்தீங்கன்னா அப்போ எனக்கு லோட்டு லேட்டு, லைக் மத்தியானம் தான் லோட் வந்தது. அதால அவருக்கு மத்தியானம் மணிக்கு நல்ல டைம் அமைஞ்சு இழுத்து கூட்டி கொண்டு வந்து நான் வாண்டு வேலைக்கு வான்னு சொல்லி இங்கே வந்து இருக்கிறார் ரக்கில். அவர்கிட்ட ரக்குன்ற எக்ஸ்பீரியன்ஸ், அவர் என்ன ஃபீல் பண்றாரு அந்த ரக்கில் ஏறின உடனே எல்லாத்தையும் அவர் உங்களோட இன்றைக்கு ஷேர் பண்ண போறார். அதான் இந்த வீடியோ. அதை விட மேலதிகமாக எது இருந்தாலும் நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணுவோம்.
ட்ரக்குன்ற உடனே வெட்டிய டேஷ் போட்டு இருக்குமென்னு இங்க பார்த்தா ஒரு சின்ன
இது நான் ஒரு ரக்கில் நார்மலா நான் ஒரு ரக்கு பின்ன பெட் எல்லாம் இருக்கும்.
அப்ப இது வேற ரக்கு.
இது வேற ரக்கு, பகல் ஓடுறதால வேற ரக்கு.
ஆனா அந்த வடிவா கிடக்கு கனடா. இந்த வெயில் வந்ததோ என்ன தெரியா, இந்த வடிவா கிடக்கு. மேல இருந்து பார்க்க எல்லாம் அந்த காஞ்சி ஒரு வித்தியாசமா இருக்கிறதால நல்லா கிடக்கு.
உனக்கு ரக்குகளை வந்தாம ஒரு வித்தியாசம் தெரியல, கணக்க வித்தியாசம் தெரியும் உனக்கு.
ஒன்றும் தெரியல, ஏதோ இது மாதிரி பஸ் மாதிரி தான் கிடக்கு அங்கத்த.
பஸ் மாதிரி கிடக்கும்
அங்கத்த பஸ்ஸும் இப்படித்தான்.
ரோடு.
அங்கத்த பஸ் ஏறினா இதே கூட குள்ளுக்கும். இது பரவாயில்லை. எதுக்கு அதுக்கு
ட்ரக் லைசன்ஸ் எடுத்து ஓடக்கூடிய எனக்கு சொன்னவன் அபிக்கு இந்த வேலையில விடுனா இல்ல படிக்கிற திறமையில கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கட்டாயம் படிப்பாங்க. இப்படியான விஷயங்களை நீங்க காட்டிக்க அவங்க கட்டாயம் தாங்களாவே படிக்க துவங்குவாங்க. அதெல்லாம் சொல்றது வீட்டுல இருக்கிறாங்க. இந்த உங்களோட கஷ்டத்தை பிள்ளைகளுக்கு காட்டுங்க. பிள்ளைகளுக்கு காட்டாம சொகுசா வழக்க பார்க்காதீங்க. இதை பார்க்குற சின்னாக்கள் என்னோட கோவிக்கிற போது தெரியல, பட் கோவிச்சாலும் பரவாயில்லை. நான் கண்ட அனுபவம் நீங்க காணக்கூடாதுன்றதுல நான் ஒரு இதாக இருக்கிறேன். அதனால இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ண வேண்டி வந்தது. இவர் இப்ப பாக்குற இப்ப என்ன உனக்கு என்ன இப்ப என்ன என்ன செய்து கொண்டிருக்கோன்னு விளக்குது.
ஆக்சிலேட்டரா மாத்திர
நான் சொல்றேன், இப்ப வேலைக்கு என்ன பண்ணி கொண்டிருக்கோம்? அவசரம் அவசரமா ஓடிக்கொண்டு திரிகிறேன். இப்படித்தான் இருக்கும், அப்படியே ஃபுல்லாவே ஓடிக்கொண்டே தெரிய வேணும்.
வர வர கலியும் கொஞ்சம் எல்லா வீடியோலும் அட்வைஸ் அட்வைஸா தெளிக்கிறேன். என்ன அட்வைஸ் குமார் ஆயிட்டியோ?
நான் என்ன பார்த்துட்டா இப்ப வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை கொடுத்து கொண்டிருப்போம். நீ என்ன செய்கிறது?
இப்ப எங்க கோல் யாரும் அடிச்சவன்?
போல என்ன வந்தோம்னா நீங்க வந்துட்டீங்களோ யாட்டுக்கு நாங்க இன்ஃபார்ம் பண்ணுவோம். யாட்டு வந்துட்டோம்,
இப்ப வரைக்கும் ஒரு 4-5 கோல் வந்திருக்கு மேடம். புதுசு புதுசுக்கான
யாட்டுக்கு வந்துட்டோம் இன்ஃபார்ம் பண்ணோம்னா சரி யாட்டு வந்துட்டாங்கன்னு நான் இன்ஃபார்ம் பண்ண போறேன். பண்ணிட்டேன்னு ஓகே, ரெண்டு பக்கத்துல வந்துட்டேன். இதுல ஒருத்தன் என்ன செய்து கொண்டிருக்கான்னு சொல்லுவா.
என்ன
அந்த ரக்குக்கான அவன் வாழ்றான், வீடு இல்லை அந்த சின்ன ரக்கு, அதுக்கான அவன் வாழ்ந்து கொண்டிருக்கான்.
அட அதே கை காட்டுனா.
அதுக்கான அவன் வாழ்ந்து கொண்டிருக்கான். அது சில சாப்பாடு எல்லாம் கொண்டு கொடுப்பாங்க.
ஓ,
ரக்கில் வாழ்றான் அவன். இன்னும் கொஞ்ச நாள் அவனை கலைப்பாங்க அதுல வந்து நிக்க வேண்டாம்.
இந்த கம்பெனி தான் வேலைதான்.
ஒரு கொம்பனியும் தெரியல கோம்ப்ளெக்ஸ்.
ஹோம்லெஸ். ஓகே. இப்ப பாத்தீங்கன்னா என்ன தனியா விட்டுட்டு இங்க போகுது, இங்க என்ன தெரியல. இந்த ட்ரக்கு வர கிட்ட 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 கிட்டன்னு சத்தம் போடுது. இங்க நாட்டத்தை பார்த்தாலே தெரியும் என்ன ஆட்டம் ஆடுது. ஆள் எங்க போனது ரங்குது ஏறுது ரங்குது ஏறுது ரங்குது ஏறுது பறக்குது, நிக்குதே இல்லை ஒரு இடத்துல.
அப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க ட்ரக் டிரைவிங் பத்தி உங்களுக்கு?
ஃபீல் பண்றேன் இது சீட்டும் அடிக்கல, அது பின்னால இருந்த மாதிரியே இருக்கணும்.
உங்களை காட்டி சொல்ல வேணும்.
அதான் சீட்டும் அடிக்கல, அது அப்படி இருந்த மாதிரியே இருக்கணும். அப்படியே எப்படி முன்னுக்கு நாலஞ்சு வாகனம் போகும் ரோட்டுல, அதை பார்த்தோண்டே இருக்கணும்.
உனக்கு என்ன இப்பயே பொறுத்து போச்சோ?
வெறுக்கையில அந்த என்னன்னு சொல்றது, என்னவோ தெரியல, வின்டர்ண்டா வெயில பனியா இருக்கும்.
நான் கேட்குறேன், நான் பாருங்க, ரோட்டு ரோட்டு மேல ரக்கு, இஞ்சால ஒரு ரோடு, அங்கால ஒரு ரோடு. அதுதான் எங்களுக்கு தொடர்ந்து தெரிஞ்சு கொண்டே இருக்கு. நான் யூஎஸ் ஓட 5 நாள் 6 நாள் தொடர்ந்து ஓடுவேன்.
வானமே இருக்காது அதுல என்ன.
வாகனங்கள் ஓட முடைக்கிறதுக்கு.
ம்.
பட் இதுதான் எங்களுக்கு தெரியும், இஞ்சால ஒரு ரோட்டு அங்கால ஒரு ரோட்டு, அப்படியே ரோட்லயே தெரியும்.
அப்படியே நேரா போக வேண்டியது.
அங்கே road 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 மேல ஆளு அந்த மாதிரி தெரிய முடியும். அதுதான் ட்ரக்கிங் தொழில்.
ஒன்ன மயத்தின ரக்கு போகுது என்னது இல்ல.
எத்தனை பேர் தான் வேலை தோன்றி ட்ரக்கு வேலை செய்யறாங்களோ, இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணி சொல்லுவாங்க. இந்த எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி கொண்டிருப்பாங்க. ஏன்னா ட்ரக் வேலை இருந்து ஓடுறாங்க, ஈஸியாக உழைக்கலாம்னு திங்க் பண்ணுவாங்க.
நோ கஷ்டம், இருந்து ஓடுறான் கஷ்டம்.
ட்ரக் இருந்து ஓடுறதுதான் பெரிய கஷ்டம். அதோட ட்ரக்கு வேலையில ஈஸியாக உழைக்கிறது இல்லை. அவங்க தங்களோட உடம்புல இருக்கிற எனர்ஜி, ஹெல்த் எல்லாத்தையும் அவங்க விட்டு தான் உழைப்பாங்க. அப்படித்தான் ட்ரக்கு வேலையில உழைக்கிறது. அது தெரியாம தான் நாக்கள் வழியில ட்ரக் வேலையில உழைக்கிறாங்க. ஆனா அந்த அவையில கொண்டு வந்து வேலைக்கு விட்டா அவங்க சொல்லுவாங்க, அச்சோ என்னால இல்லாது இது வேலை செய்ய கஷ்டமா கிடக்கு, உடம்பு நோவுது, 5 நாள் வேலையை விட்டு 6ஆம் நாள் சொல்லுவோம் எல்லாமே இல்லாம கிடக்கு. லாங் ட்ரிப் எல்லாம் ஓடுறார்கள், சரியான கஷ்டப்படுவீங்க. லாங் ட்ரிப்பு ஒர்க் பண்றார்கள், தங்களோட உடம்ப வருத்தி தானே ஓடிடணும்.
அது இப்படி டிராபிக்கு மாட்டினா சரியல்ல.
இதெல்லாம் டிராஃபிக்.
அப்ப
இந்த மாதிரி எத்தனை டிராஃபிக் வேற சொல்லுவாங்க டைம். இன்றைக்கு நீ பார்க்குற டிராஃபிக் எல்லாம் இது ஒரு நார்மல் டிராஃபிக் இந்த டைம்.
ஆ,
இதே நீ ஒரு 4 மணி வந்தாங்கன்னா இந்த இப்படியும் ஓட இல்லாது.
நிக்கும் அப்படியே ரக்கு பார்க்கிங்ல விட்டு நிக்க வேண்டிய.
பார்க்கிங்ல விட்டு நாங்கள் போய் விளையாட வேண்டியா நாங்கள்.
கனடாவில் என்ன வெதர்ண்டாலும் பிரச்சனை தான் போல. என்ன வெயில் என்றாலும் கண் குத்தும் முன்னால, சினோ என்றாலும்
இந்த கண் குத்து எனக்கு கூத்து சினோதும் கண் குத்து.
சினோக்கும் கண் குத்தும், வேறு சினோக்கும் குளிரும், இதுக்கும் குளிருது, வெயிலுக்கும் இதண்டும். கனடால எல்லா வெதரும் இதுதான். என்ன
சமர் நல்லா இருக்கு, சமர் நல்லா இருக்கு.
சம்மர்
வெளியில இறங்கி நடந்து ஏதோ ஒரு சந்தோஷமா இருக்கு.
அதுக்கு இப்படி வெயில் அடிச்சா கொஞ்சம் பிரச்சனை தானே.
அது நீ ரக்கில் இருந்து கண்ணால் பார்க்கவே குத்து.
அங்க போயிட்டு வரைக்க இந்தியால அங்க பெருசா அந்த ரோட்டுல மரம் இருக்காது, இடங்கள்ல மரம் குறைவு இருக்குது, குறைவு. அப்ப வந்து ஸ்ரீலங்கா யோசிப்பேன், ஸ்ரீலங்கால என்ன பூஞ்சோலையா இருக்கும், இது என்ன இது, இங்க மரமும் இல்லை ஒன்றும் இல்லை, வெக்க என்ன வெக்க ஆக்களும் கூட எல்லாரும் ஓடி ஓடி திரும்பி நம் அவசரமான டம்மண்டு எல்லாம் இதா இருக்கும். ஆனா ஸ்ரீலங்கா வந்த உடனே அந்த மரத்தை பார்த்துட்டு தான் அந்த ஒரு நிம்மதி, மரம் சுத்தி வர மரங்களை பார்த்துட்டு.
அது டவுனுகளுக்கு ரெண்டா அப்படித்தான்.
ம்.
என்னடாப்பா சமர் துவங்கி விட்டோம்.
அதுதான் வெக்கையா கிடக்கு காருக்கு ரக்குக்க
சரியான சமர் துவங்கிட்டு போல ரக்குக்கு பக்கி அடிக்கும் தான்.
ரக்குக்க பே வெக்க. நான் ஒரு ரெண்டு டிஷர்ட்டை போட்டதோட
அப்ப எப்படி கடுப்பாயிட்டு வேலை ரோட்டு ரஃபிக்கு
என்ன வெயிலண்டா கொஞ்சம் கடுப்பு தானே சொல்லுவாங்க.
வெயிலண்டா
வெயிலண்டா அந்த பார்க்க கண்ணுங்க மண்டை அடி.
மண்டை அடிக்கிறது அது வேற பிரச்சனையா இருக்கு. வேலை ஓடினாலும் பிடிக்கும்.
நோ வேலை இல்லை, அந்த வெளிச்சம் எனக்கு எப்பவுமே வெளிச்சமா இருக்கக்கூடாது. ஒரு டிம்மாவே இருக்கணும். அதுக்காட்டி ஓவர் டிம்மாவே இருக்கும்.
அவ டிம்மா இருக்கிறனால ஒரு இந்த கவலையான பர்சனும்.
நோ லைக் ஆகலும் இப்ப வேற இந்த வெளிச்சம் கூட அந்த பிரைட்டோட கண் குத்தாத வெளிச்சம், அதே நேரம் மரங்கள் சுத்தி வர அது அப்படி இருக்கும்.
ஏதோ சொல்றான் கேட்போம், நாங்க என்ன செய்யறது. ஓகே, இப்போ நான் அவசர அவசரமா அவசரமான இடத்துக்கு போறேன். போயிட்டு வந்து கதைக்கிறேன். அட நீ இப்ப என்னோட பெஸ்ட் டைம் தான் இப்படி வார என்ன?
ஆமா,
இதுவரையும் வரையில ஒன்று ரூட்டுக்கு.
ஒன் ரூட்டுக்கும் மேல ஒரு ரூட் தெரியும்.
அப்போ உனக்கு விளக்கமே தெரியாது.
ஒன் ரூட்டுன்னா என்ன முதலாவது?
இதடா இப்ப ஹைவேலடா, ஹைவேல நீங்க வரைக்க, ஹைவேல நீங்க ஸ்டாப் பண்ணி போஸ்ட் ரூம் போறது, ஒரு சின்ன சின்ன ஷாப்பிங்கள் பண்ணிட்டு போறதுக்கு ஒன் போற ஒன் ரூட்டில் போயிருக்க ஒன் ஒன் ரூட்.
ஓ ஓ ஆ
பிள்ளைங்க இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கு. ஒரு 30-40 கிலோமீட்டருக்கு ஒருக்கா இருக்கு.
ஆ
நீ இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணு.
Cambridge university.
அப்ப நீ இப்ப வரையும் போனவங்க கனடா என்ன பார்க்கல வெளியில நீ வடிவ. நான் ஏதோ கனடா கூட்டி கொண்டு தெரிஞ்ச மாதிரி கிடந்துச்சேடாவா. ஊருக்கு தெரிஞ்சு நாங்க என்ன வெளியில வரையில என்ன.
ஒன் ரூட்டுன்னா என்ன தெரியும்?